அனைவருக்கும் வணக்கம். ரியல் எஸ்டேட் பற்றின தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீட்டுமனை rasipuram நகராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வந்திருக்குங்க. அற்புதமான ஒரு வீட்டுமனை, D T C P RERA approval gated community site, twenty four hours security available. அற்புதமான ஒரு சைட்டுங்க. இந்த சைட்டு யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே டயல் பண்ணுங்கள். அந்த அறுபத்தி நான்கு அதிர்ஷ்டசாலி யாருன்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நீங்களே கூட இருக்கலாம். எனிவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னு தான் நான் உங்களுக்கு பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நகராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில் இருக்குங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா அற்புதமான ஒரு இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஏன்னா நகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் உங்களுக்கு போக்குவரத்துக்கு, ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு அனைத்து வசதிக்குமே இந்த ஏரியா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா ஃபோர்டீன் ப்ளஸ் அம்டிஸ் கொண்ட ஒரே வீட்டு மனைங்க. உங்களோட முதலீடு ஒரே வருடத்தில் இரண்டு மடங்காக மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த வாய்ப்பை யாரெல்லாம் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வீட்டு மனை கண்டிப்பாக நமக்கு எல்லோரும் தேடிட்டு இருந்திருப்போம், கிடைக்கவே கிடைச்சிருக்காது. அப்படி கிடைச்சிருந்தாலும் அந்த அந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட் தான். பட் இந்த சைட்டு உங்களுக்கு அப்படி மிஸ்ஸே ஆகாதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரே வருஷத்தில் உங்களோட பணம் டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க, கண்டிப்பாக புக்கிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.